ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் தமிழ்நாட்டை பற்றி ஒரு quiz தான் பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டை பற்றி ஒரு கேள்வி கேட்கப்படும். அதுக்கு இரண்டு பதில் உங்களுக்கு காண்பிக்கப்படும். அதில் கரெக்டான பதிலை நீங்கள் சூஸ் பண்ணணும். வாங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டின் மாநில நடனம் எது? பரதநாட்டியம் அல்லது குச்சிப்புடி? பதில் பரதநாட்டியம். பரதநாட்டியம் தான் தமிழ்நாட்டிலிருந்து வந்த பாரம்பரிய நடனமாகும். தமிழ்நாட்டின் மாநில பறவை எது? காகம் அல்லது மரகதப்புறா? பதில் மரகதப்புறா. இந்த புறாவின் பின்பக்கமும் இறக்கைகளும் பளிச்சென்று மரகத பச்சை நிறத்தில் இருக்கும். தமிழ்நாட்டின் மாநில மரம் எது? தென்னை மரம் அல்லது பனை மரம்? பதில் பனை மரம். பனைமரம் தரும் பலன்கள் கணக்கில் அடங்காதவை. அதனால் கற்பகத்தரு என்று அழைக்கப்படுகிறது. தமிழ்நாட்டின் மாநில மலர் எது? செங்காந்தள் மலர் அல்லது மல்லிகைப்பூ? பதில் செங்காந்தர் மலர். இந்த மலருடைய கிழங்கு சித்த மருத்துவத்தில் மிகப்பெரிய மூலிகையாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டின் மாநில விளையாட்டு எது? கிரிக்கெட் அல்லது கபடி? பதில் கபடி. கபடி அல்லது சடுகுடு என்பது தமிழ்நாட்டு குடிகளால் பல காலமாக விளையாடப்பட்டு வரும் தமிழர் விளையாட்டுகளில் ஒன்று. தமிழ்நாட்டின் மாநில விலங்கு எது? எருமை மாடு அல்லது வரையாடு? பதில் வரையாடு. நீலகிரி வரையாடு என்பது குட்டையான கரடுமுரடான ரோமங்கள் மற்றும் மிருதுவான மேனியுடன் கூடிய ஒரு ஆட்டினத்தை சேர்ந்தது. தமிழ்நாட்டின் மாநில வண்ணத்து பூச்சி எது? தமிழ் மறவன் அல்லது மொனார்க் பட்டர்ஃப்ளை, மொனார்க் பட்டாம்பூச்சி?
பதில் தமிழ் மறவன் அல்லது மலை சிறகன். மேற்கு மலை தொடரில் வாழும் 32 வண்ணப்பூச்சி வகைகளில் இதுவும் ஒன்று. தமிழ்நாட்டின் தலைநகரம் எது? பெங்களூர் அல்லது சென்னை? பதில் சென்னை. தமிழ்நாட்டின் தலைநகரம் சென்னை. இது ஒரு பெரிய மாநகரமாகும். தமிழ்நாட்டின் அதிகாரப்பூர்வ மொழி எது? தமிழ் அல்லது கன்னடம்? பதில் தமிழ். தமிழ்நாட்டில் அலுவல் மொழி தமிழ். அதேபோல் சிங்கப்பூர் மற்றும் இலங்கையின் அலுவல் மொழியும் தமிழ்தான். எத்தனை ஆன்சர்ஸ் கரெக்டாக கண்டுபிடிச்சிங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.